Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. பருப்பே இல்லாத சாம்பார் அது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இது ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த சாம்பார் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியில் அப்படி ஊற்றி சாப்பிடும்போது நல்லா ஊறிடும், நல்லாயிருக்கும். நம்ம ரோட் சைடு கடைங்களில், நம்ம கிராமத்துக்கு போகும்போது ஆயா கடையிலலாம் இந்த இட்லி சாம்பார் நல்லாயிருக்கும். நம்மளுக்குமே ஆசையாக இருக்கும், எப்படி செய்யுது தெரியலேன்ட்டு. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த சாம்பார் இட்லி குக்கரில் 4 தக்காளி போட்டுடலாம். பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். 4 பல் பூண்டு, 5 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். 3 விசிலு. 3 விசில் வேகட்டும். இப்போ வெந்துச்சு. இது எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அந்த தண்ணியை மிச்சப்படுத்தி சைடில் வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கிறதுக்கு வேக வச்ச தண்ணியை ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். அப்போ தான் அந்த பூண்டோட இது நல்லா குறை குறைன்னு நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் உப்பு போட்டு அரைச்சிட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். கடாயில் கடுகு, 2 காஞ்ச மிளகாய் உடச்சி போட்டிருக்கேன், பூண்டு 2 பல்லு தட்டி போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டு பொரியட்டும். நம்ம வேக வச்ச தண்ணி இருந்தாலும் அதை ஊற்றிடலாம். சாம்பார் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது இப்போ கொதி வரட்டும். இந்த சாம்பார் நல்லாயிருக்குங்க இட்லிக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிடலாம். தண்ணியாக தான் இருக்கும் சாம்பார். திக்காக வேணாலும் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். இப்போ கொதி வருது. இப்போ 2 ஸ்பூன் கடலை மாவு தண்ணி ஊற்றி 1/4 டம்ளர் தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
இப்போ இதில் ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைனா கட்டி கட்டியாக ஆகிடும். கலந்துகிட்டே இருந்தோன்னா நல்லாயிருக்கும். அப்படியே விட்டால் கட்டி கட்டி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நிறைய கொத்தமல்லி கட் பண்ணி போடணும், அப்போ தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச பிறகு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சாம்பார். சூப்பராக இந்த சாம்பார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலதி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.